Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? வெங்கடேஷ் நடத்துற அந்த சாயப்பட்டறைக்கு வெளியே ஏராளமான ஊர் ஜனங்க கையில கொம்போட காத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப கோவமா ஆக்ரோஷமா சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க, இந்த சாயப்பட்டறையை உடைச்சிடணும் அப்படின்னு. காரணம், அந்த ஊரோட நீர்நிலைகள் இந்த சாயப்பட்டறையிலேருந்து வெளியேற கழிவுனால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த செய்தி ஊர் தலைவர் காதுக்கு போகவும் அவர் அந்த இடத்துக்கு வந்துட்டு எல்லாரையும் கலைந்து போங்க, நாளைக்கு கூடுற பஞ்சாயத்துல இதை பத்தி பேசிக்கலாம்னு சொல்லி அனுப்பிச்சாரு. அதே போல மறுநாள் காலையில பஞ்சாயத்து கூடுச்சு. வெங்கடேஷ்க்கும் ஆள் சொல்லி அனுப்பியிருந்தனால வெங்கடேஷும் வந்திருந்தாரு. வெங்கடேஷ் ஒரு பக்கம் நின்றுட்டு இருந்தாரு, இந்த பக்கம் ஊர் ஜனங்கள்ல முக்கியமானவங்க நின்றுட்டு இருந்தாங்க. அந்த ஊர் ஜனங்க வெங்கடேஷை பத்தி ஏராளமான குற்றங்களை சுமத்துனாங்க. இவரோட சாயப்பட்டறையால ஊரோட தண்ணீர் நிலைகள்லாம் மாறி இருக்குது, முன்பு போல ஆரோக்கியமா இல்லாதனால அந்த தண்ணியை குடிக்கிறவங்களுக்கும் அந்த தண்ணியை உபயோகப்படுத்துறவங்களுக்கும் நிறைய ஸ்கின் டிசீஸ், வயிற்றுப்போக்கு, வாந்தி, ஜுரம் இப்படி ஏராளமான பிரச்சனைகள் வந்திருக்கிறதா அந்த ஊர் ஜனங்க எல்லாம் குற்றம் சாட்டுனாங்க. இதை கேட்ட ஊர் தலைவர் வெங்கடேஷை பார்த்து, நீ என்ன தம்பி சொல்ற அப்படின்னு கேட்டாங்க. பதிலுக்கு வெங்கடேஷ், ஐயா எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் ஏற்கனவே கொஞ்சம் ஆர்டர் எடுத்துட்டேன், அதை எப்படின்னா முடிச்சுக்கிறேன். நீங்க வேணும்னா தண்ணீர் பாயிற இடத்த வேணா சொல்றீங்களா, நான் மாத்திக்கிறேன். ஆனா இப்போ உடனே இந்த வேலையை என்னால மூட முடியாது அப்படின்னு சொன்னாரு. ஊர் ஜனங்க கொஞ்சம் கூட வெங்கடேஷோட பேச்சை காது கொடுத்து கேட்டுக்கல. தயவு செஞ்சு அவரை மூட சொல்லுங்க, இதனால இன்னும் இன்னும் ஊரோட நீர்நிலைகள் பாதிக்கப்படும் அப்படின்னு ஊர் தலைவருக்கு கண்டிப்பா எடுத்து சொல்லிட்டு, நாங்க போறோம், நீங்க தான் முடிவெடுக்கணும்ட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க. ஊர் தலைவர் வெங்கடேஷ் கிட்ட எவ்வளோ சொன்னாரு. வெங்கடேஷ்க்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனா பிடிவாதமா தான் செய்யற அந்த சாயப்பட்டறைய இப்போதைக்கு மூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தான் வீட்டை நோக்கி கிளம்பிட்டாரு. வீட்டுக்கு வந்த வெங்கடேஷுக்கு வீட்டு வாசல்ல பெரிய பூட்டு தொங்கிட்டு இருக்கிறத பார்த்தாரு. ஒண்ணுமே புரியல அவருக்கு. எங்க போயிருப்பாங்க மனைவி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. காரணம், அவங்க மனைவி வெள்ளிக்கிழமைனா கோயிலுக்கு போவாங்க. அப்பதான் பக்கத்து வீட்டுக்காரங்க ஞாபகம் வந்துச்சு. உடனே பக்கத்து வீட்டுல குரல் கொடுத்து, அக்கா என்னுடைய மனைவியும் மகளும் எங்க போயிருக்காங்க தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. வெங்கடேஷ் கேட்டதை அந்த பக்கத்து வீட்டு அக்கா கேட்டுட்டு, ஐயோ வெங்கடேஷ் அதை ஏன் கேட்குற, உன் பொண்ணுக்கு ரொம்பவே முடியாம ஆயிடுச்சு, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே தன்னுடைய ஆசை பொண்ணுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு ஒன்றும் புரியாம வெங்கடேஷ் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வேகமா போனாரு.
அந்த ஊர்ல ஒரே ஹாஸ்பிட்டல் தான், அந்த பெரிய ஹாஸ்பிட்டலு. அங்க போன வெங்கடேஷ் வாசல்ல தான் மனைவி அழுதுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்த்தாரு. என்னடி என்னாச்சு சிவகாமிக்கு, எங்க பாப்பா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அவங்க மனைவி, உள்ள டாக்டர் பார்த்துட்டு இருக்கிறாருங்க, பாப்பா ரொம்ப முடியாம ஆயிட்டா, கண்ணே திறக்கலங்க அப்படின்னு ஓன்னு அழுதாங்க. சரி சரி, நீ இங்கேயே உட்காந்துட்டு, நான் போய் டாக்டர்கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு டாக்டரை தேடிக்கிட்டு அந்த ரூமுக்கு போனாரு. இவரை பார்த்த உடனே டாக்டர், நீங்க யாரு அப்படின்னு கேட்டாரு. டாக்டர், இங்க படுத்திருக்காங்களே இந்த குழந்தையோட அப்பா அப்படின்னு சொன்னாரு. ஓ, இந்த பேஷண்ட்டோட அப்பாவா நீங்க, வாங்க எப்படி அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு வெங்கடேஷ் கிட்ட ரொம்ப கோவமா பேசினாரு. இங்க பாருங்க சார், இந்த ஊர்ல நீங்க இருக்கிறது லாய்க்கு இல்லை. இந்த ஊரோட தண்ணியெல்லாம் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. தினம் உங்க ஊர்ல இருந்து ஒரு பேஷண்டாச்சும் இப்படி வராங்க. எல்லாருமே இதே பிரச்சனை தான். ஒன்று வயிற்றுப்போக்கு, வாந்தி, ஜுரம், இல்லையா இந்த மாதிரி விதவிதமான ஸ்கின் டிசீஸ். தயவு செஞ்சு இந்த ஊரு இனிமேல் நீங்களாம் இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, வேற ஏதாவது ஊருக்கு மாற்றுதல் ஆயிடுங்க அப்படின்னு அந்த மருத்துவர் சொல்றதை கேட்டுட்டு இருந்த வெங்கடேஷ்க்கு ஒண்ணுமே புரியல. ஆமா, இது எல்லாத்துக்கும் காரணம் தான் நடத்துற சாயப்பட்டறை தான் அப்படின்றது வெங்கடேஷ்க்கு நல்லாவே புரியுது. டாக்டர், சரிங்க டாக்டர், சாரி, இப்போ என் பொண்ணோட நிலைமை எப்படி இருக்கு டாக்டர் அப்படின்னு வெங்கடேஷ் ரொம்ப வேதனையோட கேட்டார். டாக்டர், ஒரு வழியா நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்து காப்பாத்தி இருக்கிறோம். இனிமேல் அந்த குழந்தைய பத்திரமா பார்த்துக்க வேண்டியது உங்க கடமை. சில மாத்திரைகள்லாம் இதுல எழுதி கொடுத்துருக்கோம், இதை கரெக்டா கொடுங்க குழந்தைக்கு, ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க, தண்ணியை நல்லா காய்ச்சி ஆற வச்சு கொடுங்க, சரியா பார்த்துக்கோங்க, ஒரு 2 நாள் கழிச்சு பிள்ளைய கூட்டிட்டு வாங்க அப்படின்னு டாக்டர் அனுப்பிச்சு வச்சுட்டார். மனைவியும் மகளையும் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தார் வெங்கடேஷ். யோசனை பண்ணார், ஆமா, இனிமேலும் இந்த சாயப்பட்டறைய நான் நடத்துறது சரியில்லை தான். காரணம் இந்த ஊரை மட்டும் இல்லை, இன்னைக்கு என் குடும்பத்தையும் பாதிச்சிருச்சு அப்படின்னு வெங்கடேஷ் ஒரு முடிவெடுத்தார். ஆமாங்க, இனிமேலு அந்த ஊருக்கு நிச்சயம் நல்ல காலம் கிடைக்கும். வேதம் நமக்கு என்ன வார்த்தை கொடுக்குதுன்னு பார்க்கலாமா? ஆதியாகமம் 17:2, உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். ஆமாங்க, இந்த வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு தேவன் சொல்லும்போது ஆபிரகாம் தன்னுடைய முந்தின நிலையை விட்டுட்டு புதிய செயலை தேவனோட விருப்பப்படி செய்ய ஆரம்பிச்சாரு. அப்பதான் இந்த வாக்குத்தத்தம் அவருக்கு கிடைச்சிச்சு. இந்த வாக்குத்தத்தத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளணும்னா எதெல்லாம் ஆண்டவர் நம்மளை விட்டுட்டு வர சொல்றாரோ அந்த தவறான காரியங்களெல்லாம் நம்மளும் விடுறதுக்கு ரெடியா இருக்கணும். ஆமாங்க, தேவன் விரும்புறபடி நம்ம வாழும்போது இன்னைக்கு இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கும் எனக்கும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நடக்குங்க. நிச்சயமா நீங்க திரளா பெருகுவீங்க.
God bless you all.